ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். நான் மட்டும் உள்ள போயிருந்தேன்னா ஓங்கி அரைஞ்சிருப்பேன். எனக்கு சுத்தமா பிடிக்கலப்பா. ச்சே, என்ன இது இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக் பாஸ் பிரபலம் ரவீனாவை பத்தி ரொம்பவே கோபமா பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வாரம் raveena தான் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்த நேரத்துல தேவையே இல்லாம ஒரு ஆடு சிக்கிடுச்சுன்னு சோசியல் மீடியாலையும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் முழுமையா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. bigg boss seven பரபரப்பா போயிட்டு இருக்க இந்த நேரத்துல கண்டஸ்டன்டோட வீட்ல இருந்து எல்லாருமே வந்து பாக்குறாங்க. எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பின்னே சொல்லலாங்க. குறிப்பா ரவீனாவோட வீட்ல இருந்து இருந்தாங்க. வந்ததுமே சம கோபத்துல raveena கிட்ட போய் பேசினாங்க. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ரிங்க வாங்கின, ஏன் இப்படி எல்லாம் பண்ண, இதுக்குதான் நீ உள்ள வந்தியா அப்படின்னும், கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னும் பயங்கர கோவத்துல raveena கிட்ட பேசினாங்க. இத பாக்குறப்போ இதுக்கு முன்னாடி சீசன்ல சிவாங்கி நாராயணன் அவங்க அம்மா வந்து திட்டின மாதிரியே இருக்குன்னு சோசியல் மீடியால பல பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இத பார்த்தா vanitha என்ன சொன்னாங்க தெரியுமாங்க? நான் மட்டும் உள்ள போயிருந்தா ஓங்கி அரைஞ்சிருப்பேன், என்ன இப்படியெல்லாம் பண்றாங்க, முடியலடா சாமி, எல்லாமே ஒரு அளவுக்கு தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தெரியாம என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க, அதுவும் இந்த வயசுல, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அதுவும் raveena இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கலன்னு ரொம்பவே கோவமா பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வாரம் raveena தான் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு பார்த்தா saravana vikram எலிமினேட் ஆயிருக்காரு. இவ்வளவு நாள் எதுக்கு உள்ள இருந்தாரு, இப்போ எதுக்கு எலிமினேட் ஆனாருன்னு அவருக்கே தெரியல பாவம்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே சோசியல் மீடியால கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான நியூஸ் உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.